வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் கம்பர் சரயு நதியோட வெள்ளப்பெருக்கை பத்தி சொல்ற ஒரு அற்புதமான பாட்டை பார்க்க போறோம். பாட்டை பாருங்க.
மானம் நேர்ந்து அறம் நோக்கி மனு நெறி போன தண் குடை வேந்தன் புகழ் என, ஞானம் முன்னிய நான்மறையாளர் கைத் தானம் என்ன, தழைத்தது நீத்தமே.
எவ்வளவு அழகா இருக்குல்ல? இப்ப இதோட அர்த்தத்தை பார்ப்போம். கம்பர் என்ன சொல்றாருன்னா, சரயு நதியோட வெள்ளம் எப்படி இருந்ததாம். முதல்ல மானம் நேர்ந்து அறம் நோக்கி மனு நெறி போன தன்குடை வேந்தன் புகழ் என. அதாவது மானம், தர்மம், மனு நீதி இது எல்லாத்தையும் சரியா கடைபிடிச்சு குளிர்ச்சியான குடையின் கீழ் ஆட்சி செய்கிற ஒரு நல்ல அரசனுடைய புகழ் போல இருந்ததாம். என்ன ஒரு உவமை! அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் கொடைக்கு கீழே தான் இருப்பாங்க. அதுவும் தன் குடைன்னு சொல்றாரு கம்பர். அதாவது வெறும் நிழல் கொடுக்கிற குடை இல்ல, மக்களுக்கு குளிர்ச்சியான அருமையான ஆட்சியை தரக்கூடிய அரசன். அவனோட புகழ் எப்படி நாலா பக்கமும் பரவுமோ அப்படி சரயு நதியோட வெள்ளமும் பரவிக்கிட்டு இருந்ததாம். அடுத்து ஞானம் முன்னிய நான்மறையாளர் கைத்தானம் என்ன? அதாவது ஞானத்தை தேடி நான்கு வேதங்களையும் படிச்ச நல்ல அறிவாளிகளான அந்தணர்களுக்கு கொடுக்கிற தானம் மாதிரி இருந்ததாம் அந்த வெள்ளம். அந்தணர்களுக்கு தானம் கொடுத்தா அது எப்படி புண்ணியம் சேருமோ அது மாதிரி சரயு நதியோட வெள்ளம் எல்லாருக்கும் நன்மை செய்யற மாதிரி இருந்ததாம். ஆக கம்பர் இந்த ரெண்டு உவமைகளையும் பயன்படுத்தி சரயு நதியோட வெள்ளம் எவ்வளவு அழகா, பெருமையா, புனிதமா இருந்ததுன்னு சொல்றார். தழைத்தது நீத்தமே அப்படின்னு முடிக்கிறார். அதாவது அந்த வெள்ளம் அப்படியே தழைச்சு செழிச்சு பெருகி ஓடிச்சாம். இந்த பாட்டுல கம்பரோட கற்பனை திறன், வார்த்தை விளையாட்டு எல்லாம் ரொம்ப அழகா வெளிப்படுது. ஒரு சாதாரண ஆத்து வெள்ளத்தை கூட ஒரு உன்னதமான அரசனோட புகழுக்கும் புண்ணியமான தானத்துக்கும் ஒப்பிட்டு எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. தன் குடை வேந்தன் அப்படிங்கிறதுல தன் அப்படிங்கிறது வெறும் குளிர்ச்சியை மட்டும் குறிக்கல, அந்த அரசனுடைய அருளையும் கருணையையும் குறிக்குது. அதே மாதிரி நான் மறையாளர் அப்படிங்கிறது வெறும் வேதத்தை மட்டும் படிச்சவங்களை குறிக்கல, ஞானத்தை தேடி உண்மையை உணர்ந்தவங்களையும் குறிக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள்ல கூட எவ்வளவு ஆழமான அர்த்தத்தை வச்சிருக்கார் கம்பர். கம்பர் உண்மையிலேயே ஒரு கவி சக்கரவர்த்தி தான்.